Arise for Christ Ministry, விடுதலை நிச்சயம், வேத சத்தியம். புத்தாண்டு தீர்க்க தரிசன பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல் கீழ்காற்று வீசும் காடைகளை கொண்டு வரும் நாள் ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு.
ஆவியானவருடைய பிரசன்னம் இறங்கி இருக்குது. ஆவியானவருடைய பிரசன்னம் இறங்கி இருக்கிறது. இன்னையிலிருந்து தேவையில்லாத நபர்கள் உன்னை விட்டு அகன்று போவார்கள். தேவையில்லாததெல்லாம் அகன்று போகும். தேவையில்லாத கட்டு கீழே விழும்.
தெய்வ செய்தி சுவிசேஷகர் ஜி Nishanth. தொடர்புக்கு எண் இருபது Zion complex, Pammal main road, Muthamizh Nagar, Pammal, Chennai.
வாயை திறந்து ஜெபம் பண்ணு. ஆவியானவருடைய அசைவாடுதல் இருக்கிறத பார்க்கிறேன். பொல்லாத ஆவியே வந்து விழு, உன்னால இருக்க முடியாது. அக்கினி இறங்குது. ஓ ஏ இந்த பத்து நாட்களும் ஜெபம் பண்ண.
தவறாமல் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளவும்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் சங்கீதம் பதினெட்டு அதனுடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைகட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழாக மடங்க பண்ணினீர் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு நமக்கு எதிர்ப்பு சக்தியும் தேவை, எதிர்க்கிறதற்கும் சக்தி தேவைங்க. நம்ம எல்லாரும் சொல்லுவோம் இம்யூனிட்டி பவர் நமக்கு தேவை அப்படின்னு, அதுதான் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த இம்யூனிட்டி பவர் நமக்குள்ள இருந்ததானா நமக்கு விரோதமாக நமக்கு ஆப்போசிட்டாக என்ன வந்தாலும் அதெல்லாம் நமக்கு முன்னாடி என்ன செஞ்சிரும், விழுந்து போயிரும், எதுவுமே நம்மளை தாக்காது. ஆனால் அந்த எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி பவர் நமக்கு இல்லைன்னா யாராவது லைட்டாக இருமுனா கூட நமக்கு அந்த கிருமிகளெல்லாம் நம்மளை கொண்டு வந்து அஃபெக்ட் ஆக்கிரும். அப்படிதானே? அதே மாதிரிதான் எதிர்க்கிற சக்தியும் நமக்கு தேவை. தாவீது சொல்றாரு, என் மேல் எழும்பினதை எல்லாம் தேவன் என் கீழாக மடங்க பண்ணினார் என்று எழுதி இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவருக்குள்ளாடி தேவனுடைய அபிஷேகமும் தேவனுடைய வல்லமையும் இருந்ததுனால தாவீத எதிர்க்கவும் முடியல, அவனை எதிர்ப்பாகவும் எதுவும் செய்ய முடியல. தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஒரு தேவ பிள்ளைக்கு வேண்டியது என்ன தெரியுமா? எதிர்ப்பு சக்தி. உனக்கு விரோதமா மந்திரமே பண்ணட்டும், உனக்கு விரோதமா சூனியமே பண்ணட்டும், உனக்கு விரோதமா என்ன காரியங்களை வேணாலும் பண்ணட்டும், ஆனா அது எதுவும் உன்னை பாதிக்காதபடி உனக்கு எதிர்ப்பு சக்தி வேணும், எதிர்க்கிற சக்தி வேணும்னு சொல்லி இருக்கு. என் மேல் எழும்பினவர்களை, அன்னைக்கு சீஷர்களுக்கு மேலதான் அலைகள் எழும்பினது. ஓ, அன்னைக்கு தாவீதுக்கு மேலதான் கோலியாத்து எழும்பினான். ஆனா எல்லாத்தையும் ஆண்டவர் அவன் காலின் கீழே மடங்க பண்ணினார். ஷபா ரபா லபா. இன்னைக்கு உன் ஆபீஸ்ல நிறைய பேர் எதிர்த்து கொண்டு இருக்கிறாங்களா? உன் குடும்பத்துல நிறைய பேர் உன்னை பகைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? உன் ஊழியத்தை நீ செய்ய முடியாதபடி எதெல்லாமோ பண்ணி தடுக்க நினைக்கிறாங்களா? இன்றைக்கு நான் சொல்ல வரேன், உனக்கு விரோதமா எழும்பினதை எல்லாம் ஆண்டவர் உனக்கு கீழாக மடங்க பண்ணி உன்னை எப்பொழுதுமே ஜெயிக்கிற ஒரு மகனாக மகளாக கர்த்தர் மாற பண்ணுவார். கவலைப்படாத, கண்டிப்பா எதிர்க்கிற சக்தி உனக்கு இருப்பதாக, எதிர்ப்பு சக்தி உள்ளுக்குள்ளேயே தேவன் தருவதாக. அதுக்கு பேரு தான் அபிஷேகம். அபிஷேகம் உள்ள தாவீத யாரு நினைச்சாலும் அழிக்கவும் முடியாது, யாரு நினைச்சாலும் அணைக்கவும் முடியாது. அவன் ஜோதியா ஜெக ஜோதியா எரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். உன்னை அழிக்கவும் முடியாது, அணைக்கவும் முடியாது. ஏன்னா தேவனுடைய அபிஷேகம் உன் மேல இருக்கிறதுனால எல்லாம் உன் கீழாக மடங்கும். ஜோமனோமா. அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறேன். தடைகளை எல்லாம் கர்த்தர் மாற பண்ணி பெரிய அற்புதத்தை செய்து சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Arise for Christ Ministry, விடுதலை நிச்சயம், வேத சத்தியம். தினமும் காலை ஐந்து மணிக்கு Arise for Christ Ministry YouTube. பிரதி வாரம் புதன்கிழமை இரவில் வெளிச்சத்தை தேடி. பிரதி மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை விடுதலை கூட்டம். பிரதி மாதம் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை அப்பாயின்மெண்ட் காலை ஏழு மணி முதல். தெய்வ செய்தி சுவிசேஷகர் ஜி Nishanth. தவறாமல் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளவும். தொடர்புக்கு எண் இருபது, Zion complex, Pammal main road, Muthamizh Nagar, Pammal, Chennai six double zero zero seven five. For prayer contact nine seven nine one zero two double eight double five.